அனைவருக்கும் வணக்கம். KRISHOBA ACADEMY நான் உங்கள் ராஜுங்க. ஓகே, எல்லாம் என்ன பண்ணுறீங்க? எல்லோரும் சாப்பிட்டீங்களா? ஓகே, இந்த வீடியோ பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சிலபஸில் பார்த்தீங்கன்னா பழமொழிகள் கொடுத்துட்டு அதனுடைய பொருள் என்ன அப்படின்ட்டு ஒரு பகுதி, அதாவது ஃபிஃப்த்து யூனிட்டில் பழமொழிகள் பொருள் அறிதல் அப்படின்ட்டு ஒன்று இருக்கும். சொல்லப்போனால் செவன்த்து தமிழ் புக்கில் பார்த்தீங்கன்னா சொலவடைகள் அப்படிங்கிற ஒரு பாடப்பகுதியிலேருந்து ஒரு இருபத்தஞ்சி பழமொழி, அதுக்கு உண்டான அர்த்தம் என்ன அப்படிங்கிறத நான் ஒரு பிக்சரைஸாக கொண்டு வந்து உங்களுக்கு சொல்லலாம் அப்படின்ட்டு ஒரு ஐடியா. சரிங்களா? ஓகே, நம்ம ஒவ்வொன்றா பார்ப்போம், பார்க்கும்போது உங்களுக்கு புரியும். சரிங்களா? ஓகே, ஃபஸ்ட்டு பழமொழி பாருங்கள். புண்ணுக்கு மருந்து போட முடியும், பிடிவாதத்துக்கு மருந்து போட முடியுமா அப்படின்ட்டு கேட்குறாங்க. புண்ணுக்கு கூட மருந்து போட்டுடலாம். சில பேர் பிடிவாதமாக இருப்பாங்க பிள்ளைங்க எல்லாமே, அவங்களுக்கு மருந்து போட முடியுமா அப்படின்ட்டு ஒரு பழமொழி இருந்தது அப்படின்னா அதுக்குண்டான பொருள் என்ன? பிடிவாதம். பொண்ணு பாருங்கள், ரொம்ப பிடிவாதமாக இருக்கிற மாதிரி ஒரு இமேஜ். ஓகேங்களா? அப்போ புண்ணுக்கு மருந்து போட முடியும், பிடிவாதத்துக்கு மருந்து போட முடியுமா அப்படின்னா அதுக்கு பிடிவாதம் அப்படிங்கிற ஒரு பொருள் தான் அர்த்தம். சரிங்களா? அடுத்தது, அணை உடைஞ்சு போனால் கூட வெள்ளம் அழுதாலும் வராது. அணை உடைஞ்சு போனால் வெள்ளம் அழுதாலும் வராது. Lost time is never found again. அதாவது வந்து இழந்த காலம் திரும்பாது அப்படிங்கிறது தான் இதனுடைய அர்த்தம். அணை உடைஞ்சு போச்சுன்னா வெள்ளம் அழுதாலும் வராது அப்படின்னு கேட்டாங்கன்னா இழந்த காலம் திரும்பாது. எந்த ஒரு டைமையும் வேஸ்ட் பண்ணாதீங்க. இன்றைக்கே படிக்கணும்னா இன்றைக்கே படிச்சிருங்க. நாளைக்கு படிக்கணும் அப்படின்ட்டு எந்த ஒரு ஐடியாவும் தள்ளி போடாதீங்க. சரிங்களா? அப்புறம் நாளைக்கு அந்த டைம் கிடைக்குமா அப்படின்னா கிடைக்காது. அதுதான் இழந்த காலம் திரும்பாது அப்படிங்கிறது தான் இதுக்குண்டான பழமொழி. அதாவது அணை உடஞ்சி போனால் வெள்ளம் அழுதாலும் வராது அப்படிங்கிறது தான். சரிங்களா? அடுத்தது, விளைச்சலுக்கும் வெள்ளாட்டுக்கும் சென்ம பகை. இந்த இமேஜை பார்த்தா உங்களுக்கு தெரியுதுங்களா? விஜய் சேதுபதியும் மாதவனும். அது வந்து ஒரு உதாரணத்துக்கு தான் கொண்டு வந்திருக்கேன். நீண்ட நாள் பகை, அதாவது வந்து வெள்ளாடு வந்து எப்படா இந்த விளைச்சல் வந்தால் தான் நம்ம எதாவது திங்க முடியும் அப்படிங்கிறத வெள்ளாடு வந்து விளைச்சலுக்கு போய் சண்டை போடுற மாதிரி, விளைச்சலுக்கும் வெள்ளாட்டுக்கும் சென்ம பகை அப்படின்னு கொடுத்தாங்கன்னா அதுக்கு உண்டான மீனிங் என்ன? நீண்ட நாள் பகை அப்படிங்கிறது தான் அர்த்தம். சரிங்களா? சரிங்க. அடுத்தது, எறும்பு ஊற கல்லும் தேயும். எறும்பு ஊற கல் தேயும். அதாவது வந்து நீங்கள் எந்த ஒரு செயலாக இருந்தாலும் சரி, எதாக இருந்தாலும் சரி, முயற்சி அப்படின்னு ஒன்று இருந்தால் தான் அந்த செயலும் சரி வேறு எதாக இருந்தாலும் சரி அதை வந்து வெற்றி காண முடியும் அப்படிங்கிறது தான். எறும்பே ஊறிச்சுன்னா கல் கூட தேஞ்சு போயிருமாமா அப்படிங்கிறத உண்டான பழமொழிக்கு உண்டான பொருள் என்ன? முயற்சி வெல்லும். முயற்சி வெல்லும் அல்லது விடாமுயற்சி அப்படிங்கிறது கூட நாம் சொல்லலாம். சரிங்களா?
அடுத்தது பாருங்கள், உழைக்கிற மாடு தான் ஊருக்குள்ளே விலை போகும். உழைக்கிற மாடு தான் ஊருக்குள்ளே விலை போகும். எந்த ஒரு மாடுமே அதனுடைய தகுதி, அதாவது அதனுடைய திறமை தான் அதனுடைய வேல்யூ அப்படிங்கிறாங்க. அப்போ உழைக்கிற மாடு தான் ஊருக்குள்ளே விலை போகும் அப்படிங்கிற பழமொழிக்கு உண்டான அர்த்தம் என்ன? உன்னுடைய திறமையை மதிக்கணும், மதிக்கப்படும் அப்படிங்கிறது தான். திறமை அப்படிங்கிறது தான் இதற்குண்டான பொருள். சரிங்களா? உழைக்கிற மாடு தான் ஊருக்குள்ளே விலை போகும். அடுத்த பழமொழி என்ன சொல்லியிருக்காங்க? அடமழை விட்டாலும் செடி மழை விடாது. நீங்கள் நல்லா நோட் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். மழை வந்துகிட்ருக்கும், அது எப்பேற்பட்ட மழையாக இருந்தாலும் சரி, அந்த இடத்துல செடி கொடி எதாவது இருந்ததுன்னு வைங்களேன், மழையே நின்று ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் ஆகிருக்கும். ஆனால் அந்த செடியில் இருக்க தலையிலேருந்து சொட்டு சொட்டா சொட்டு சொட்டா மழை மழை விட்டதுக்கப்புறமும் பேஞ்சிக்கிட்டே இருக்கும். நமக்கு ஒரு சில கஷ்டங்கள் எல்லாமே வந்துட்டு தான் இருக்கும். ஆனால் நாம் அது முடிஞ்சு போச்சுன்னு நினச்சா கூட ஏதோ ஒரு வழியில் ஏதோ ஒரு சிந்தனையில் மறுபடியும் மறுபடியும் தொடர்ந்துக்கிட்டே இருக்கும். விடாது கருப்பு, அதாவது வந்து முடிந்த பின்னும் தொடரும் துன்பம். என்ன பண்ணாலுமே மறுபடியும் கண்டினியூ ஆகிட்டே இருக்குது இந்த ப்ராப்ளம் அப்படிங்கிறத தான் சொல்கிறாங்க. சரிங்களா? அடைமழை விட்டாலும் செடிமழை விடாது, முடிந்த பின்னும் தொடரும் துன்பத்தை தான் இதற்குண்டான பொருள். சரிங்களா? அடுத்தது, நினச்சதான் கழுதை எடுத்ததான் ஓட்டம். என்னடா அது நினச்சதான் கழுதை எடுத்ததான் ஓட்டம் அப்படின்னா, இந்த இமேஜை பாருங்களேன், வெங்காயம். இந்த வெங்காயத்தோட விலை எப்போ வந்து திடீர் திடீர்னு முடிவு எடுப்பாங்கன்னே தெரியாது. திடீர்னு ஏறும், திடீர் திடீர்னு முடிவு எடுப்பாங்க. இன்றைக்கி வந்து ரேட் அதிகம், இன்றைக்கி இது ரேட் அதிகம் அப்படின்ட்டு. அப்போ நினச்சதான் கழுதை எடுத்ததான் ஓட்டம் அப்படிங்கிற பழமொழிக்கு உண்டான பொருள் என்னென்னா திடீர் முடிவு. திடீர் முடிவு. அதைத்தான் வந்து இந்த இமேஜை வச்சு நான் உங்ககிட்ட சொல்கிறேன். சரிங்களா? அடுத்ததுங்க, குடல் கூழுக்கு அழுவுதான், கொண்டை பூவுக்கு அழுவுதான். அவன் உங்கள் சோத்துக்கே வழி இல்லாமல் இருக்கிறான். நிறைய பேர் என்ன பூவுக்கு பூ கேட்குறாங்க, கொண்டை வச்சவங்க எல்லாம் பூ கேட்குறாங்க அப்படிங்கிற ஒரு பழமொழியை சொல்லி காட்டியிருக்காங்க. சரி, ஓகே. இது என்ன அப்படின்னா, சோத்துக்கே இங்கே வழி இல்லை, இங்கே வந்து பெரிய பிரியாணியே வேணுமா அப்படிங்கிற மாதிரி சொல்கிற மாதிரி பிறர் கஷ்டத்தை கூட தெரிஞ்சுக்காமல் இருக்கிறோம்ல, அதைத்தான் வந்து அதற்குண்டான பொருள். பிறர் துன்பம் அறியாமை அப்படிங்கிறதான் இதற்குண்டான மீனிங்கு. சரிங்களா? குடல் கூழுக்கு அழுவுதான், கொண்டை பூவுக்கு அழுவுதான். அப்போ அதனுடைய மீனிங் என்ன? பிறர் துன்பம் அறியாமை. சரிங்களா? அடுத்தது, சொப்பனத்தில் கண்ட அரிசி சோத்துக்கு ஆகுமா? சொப்பனம் அப்படின்னா என்ன? கனவும்போம், இல்லை கற்பனைம்போம், ரெண்டும் ஒன்று தான். அதில் கனவு கண்டுல ஒரு அரிசி வந்து நம்ம சோத்துக்கு யூஸ் பண்ண முடியுமா அப்படிங்கிற ஒரு பழமொழியை சொல்லியிருக்காங்க. இந்த பிக்சரை பாருங்கள். ஒரு பையன் வந்து ஒரு ஒரு ப பில்டிங் மாதிரி ஒரு இருக்கிற இடத்துல இருந்து ஏறி நட்சத்திரத்தை வந்து வானத்திலேருந்து எடுக்கிற மாதிரி ஒரு கற்பனை பண்ணிகிட்ருக்கிறான். இது கற்பனைக்கு மட்டும்தான் ஆகும், நிஜத்துக்கு உதவாது. கற்பனை மட்டும் உதவாது அப்படிங்கிறது தான் இதற்குண்டான பொருள். சொப்பனத்தில் கண்ட அரிசி சோத்துக்கு ஆகுமா அப்படிங்கிறது தான். சரிங்களா? அடுத்தது பாருங்கள், நல்ல பாம்பு படம் எடுக்கலாம், நாக்கலாம்பூச்சி படம் எடுக்குமா எடுக்கலாமா அப்படின்னா, நல்ல பாம்பு இதுதான் நாக்கலாம்பூச்சி. இந்த பூச்சி பாருங்கள், பாம்பு மாதிரியே இருக்கும். நல்ல பாம்பு எடுக்கும், இந்த பூச்சி படம் எடுக்குமா அப்படின்னா அது எடுக்க முடியாது. அப்போ உன் உனக்கு உண்டான தகுதி என்னென்னு தெரிஞ்சு அப்புறம் செயல்படு அப்படிங்கிறது தான் இதுக்கு உண்டான மீனிங்கு. நான் நல்ல பாம்பு எடுக்குது நாமளும் எடுக்கலாம் அப்படின்ட்டு இது நினச்சிது அப்படின்னா முதல்ல உனக்கு அதுக்கு உண்டான தகுதியே இல்லை. அப்போ இதுக்கு உண்டான மீனிங் வந்து என்ன? தகுதி அறிந்து செயல்படு. நல்ல பாம்பு படம் எடுக்கலாம், நாக்கலாம்பூச்சி படம் எடுக்கலாமானா உன்னுடைய தகுதி அறிந்து செயல்படு அப்படிங்கிறது தான் அர்த்தம். ஓகேங்களா? அடுத்ததுங்க, ஆயிரம் களம் நெல்லுக்கு ஒரு அந்து பூச்சி போதும். அதாவது அந்து பூச்சி அப்படின்னா நம்ம பார்த்துருப்போம், இந்த ஈசல் மாதிரி ஒரு பூச்சி இருக்கும். இப்போ நெல் மூட்டை நிறைய அடுக்கி வச்சுருக்காங்க, சரிங்களா? நெல் மூட்டை நிறைய அடுக்கி வச்சுருக்காங்க. இந்த ஒரு பூச்சி போச்சுன்னு வைங்க அந்த மூட்டைக்குள்ளே, அவ்வளோதான், அந்த நெல்லே நாசமாக போயிடும், வேஸ்ட்டாக போயிடும். அதாவது ஒரு ஒரு சின்ன எண்ணம் கூட, தீமையை கூட நீங்கள் எண்ணிட்டீங்க அப்படின்னா அது மீதி எல்லாத்தையுமே கெடுத்துரும் அப்படிங்கிறது தான் இதற்குண்டான மீனிங்கு. தீமையின் பால் நம் எண்ணங்கள் சென்று விட்டால் நல்லதை எண்ணவும் முடியாது, எடுக்கவும் முடியாது. எந்த ஒரு விஷயத்தையுமே நல்ல எண்ணத்தை மட்டும்தான் நீங்கள் விதைக்கணும். இல்லை எதையோ ஒரு சின்னதாக ஒரு தீமையை நினச்சிட்டிங்க அப்படின்னா டோட்டலாக அந்த எந்த செயலாக இருந்தாலுமே அதை டோட்டலாக எல்லாத்தையுமே கெடுத்துரும் அப்படிங்கிறது தான் இதுக்கு உண்டான மீனிங். சரிங்களா? ஆயிரம் களம் நெல்லுக்கு ஒரு அந்துப்பூச்சி போதும் அப்படிங்கிறது தான். ஓகேங்களா? அடுத்தது பாருங்கள், ஆள் கூடுனா பாம்பு சாகுமா? இப்போ பாம்பு இருக்குது, ஒரு ஆள் ரெண்டு பேர் இருந்தாங்கன்னா அது பாம்பு அப்படியே தான் இருக்கும். சரி, ஒரு ஐம்பது பேர் நூறு பேர் இருந்தால் அந்த பாம்பு செத்துருமா அப்படிங்கிற மாதிரி ஆள் கூடுனா பாம்பு சாகுமா அப்படிங்கிறதுக்கு உண்டான பொருள் வந்து செயலே சிறப்பு. என்ன தான் நூறு பேர் வந்தாலும் அந்த பாம்பு அதே இடத்துல நின்று வீரமாக தான் ஆப்போசிட்டாக காட்டும். அதனுடைய செயல் வந்து அப்படியே தான் இருக்கும். நாம் தான் தெரிச்சுட்டு ஓடணும். அப்போ உன்னுடைய செயல் சிறப்பாக இருந்தால் மட்டும்தான் எந்த ஒரு செயலுமே நிறைவாக முடிக்க முடியும் அப்படிங்கிறது தான். ஆள் கூடுனா பாம்பு சாகுமா அப்படின்னா செயலே சிறப்பு அப்படிங்கிறது தான் அர்த்தம். புரியுதுங்களா? சரிங்க. அடுத்தது, கையை ஊனித்தான் கரணம் போட முடியும். கரணம்னா என்ன சொல்லுவோம்? தோப்பு கரணம். இப்போ நீங்கள் நின்று ட்ரை பண்ணி பாருங்கள். கீழே குமியும் போது தோப்பு கரணம் போடும்போது அந்த கையை நீட்டிகிட்டு போட முடியாது, கீழே முட்டிகிட்டே தான் இருக்கும். அப்போ எப்படி இருந்தாலும் மடக்கி தான் ஆகணும். அப்போ கையை ஊனித்தான் மடக்கித்தான் கரணமே போட முடியும் அப்படிங்கிற ஒரு பழமொழிக்கு உழைச்சாதான் பலனே. சும்மா உக்காந்துட்டு இருந்தோம்னா எல்லாமே வருமா அப்படின்னா வராது. எதையுமே உழைச்சாதான் அதுக்கு உண்டான பெனிஃபிட்டு எல்லாமே இருக்குது. எதாக இருந்தாலும் நாம் படித்தா தான் நமக்கு உண்டான ரிசல்ட்டும், அதை தெளிவாக படித்தா தான் அதுக்கு உண்டான ரிசல்ட்டும் நாம் எதிர்பார்க்க முடியும். சரிங்களா? அது இருக்கிற இன்னும் எக்ஸாமு பக்கமாக வந்துருச்சு. அதனால் ரொம்ப கண்டினியூட்டிவாக உழைங்க படிங்க அப்படிங்கிறது தான் நானும் சொல்கிறேன். சரிங்களா? உழைத்தால்தான் பலன், கையை ஊனித்தான் கரணம் போட முடியும் அப்படிங்கிற பழமொழிக்கு உண்டான அர்த்தம். சரிங்களா? அடுத்தது, காவடிப்பாரம் சுமக்கிறவனுக்கு தான் தெரியும். என்ன என்ன தான் வெளியே இருந்து பார்த்தாலுமே அவன் காவடி சுமந்துட்டு இருக்கிறவனுக்கு தான் தெரியும் அவன் அவன் கஷ்டம் அவன் அவனுக்கு. அதாவது அவன் அவன் துன்பம் அவன் அவனுக்கு. இந்த இமேஜை பார்த்தாவே உங்களுக்கு புரியும். என்ன தான் சொல்லுங்கள், நாங்கள் எங்களுக்கு உண்டான கஷ்டம் எங்களுக்கு தானே அப்படிங்கிறதா. ஆமாம், காவடிப்பாரம் சுமக்கிறவனுக்கு சுமக்கிறவனுக்கு தான் தெரியும் தான் துன்பம் தனக்கு மட்டும்தான் அப்படிங்கிறது. புரியுதுங்களா? தன் துன்பம் தனக்கு தான் தெரியும் அப்படிங்கிறது. அடுத்தது, இருப்பவனுக்கோ புளியேப்பம், இல்லாதவனுக்கு பசி ஏப்பம். இப்போ நிறைய நிறைய சாப்பிட்டு அவனுக்கு ஜீரணமே ஆகலை அப்படின்ட்டு ஒரு சில பேர் இருப்பாங்க. அவனுக்கு இருப்பவனுக்கோ புளி ஏப்பம், அவன் சோறு இல்லாமல் கஞ்சி இல்லாமல் இருப்பான், அவனுக்கு பசி ஏப்பம். அதைத்தான் வந்து இருப்பவனுக்கு புளி ஏப்பம், இல்லாதவனுக்கு பசி ஏப்பம். இது அதே தான், அதே மீனிங் தான். அவங்க அவங்களுக்கு தெரியும் அவன் அவன் கஷ்டம். இவனுக்கு இந்த கஷ்டம், இல்லாதவனுக்கு பசி ஏப்பம் அப்படிங்கிறது அவனுடைய அவனுடைய கஷ்டம். சரிங்களா? இருப்பவனுக்கோ புளி ஏப்பம், இல்லாதவனுக்கு பசி ஏப்பம். அப்போ அவரவர்களுக்கு அவரவர் கவலை அப்படிங்கிறது தான் இதற்குண்டான அர்த்தமே. சரிங்களா? அடுத்தது, நாலு வீட்டில் கல்யாணமா நாய்க்கு அங்கேயும் இங்கேயும் ஓட்டமா. ஏதோ ஒரு வீட்டில் கல்யாணம் இருந்தால் கூட நாய் அதே இடத்துல இருந்துட்டு இருக்கிறத தின்னுட்டு கம்முன்னு இருந்துடும். இப்போ நாலு வீடுங்கும்போது இங்கேயும் ஓடும் அங்கேயும் ஓடும், எதுவுமே வேஸ்ட்டு தான். அங்கேயும் திங்க முடியாமல் இங்கேயும் திங்க முடியாமல் அந்த பண்ணுறதே வேஸ்ட்டு தான். எதுவும் ஓய்வு இல்லாமல் அங்கேயும் இங்கேயும் போயிட்டுருக்கிறது தான். அப்போ நாலு வீட்டில் கல்யாணமா நாய்க்கு அங்கேயும் இங்கேயும் ஓடுமா ஓட்டமா அப்படின்னா அது பயனற்ற செயல், தேவையில்லாத செயல். இந்த இமேஜை பாருங்கள், மண்டையிலேயே முடியல, ஆனால் ஹீட்ரு போட்டுட்ருக்குறான். எதுக்கு? தேவையில்லாத செயல். அதனால் என்ன அவனுக்கு யூஸ் ஆக போகுது அப்படிங்கிறது தான். புரியுதுங்களா? இதுக்கு இன்னொரு மீனிங் வந்து ஓய்வு இல்லாமல், ஓய்வே இல்லாமல் இருக்கிறது தான் இதுக்கு உண்டான இன்னொரு மீனிங்கு. நாலு வீட்டில் கல்யாணமா நாய்க்கு அங்கேயும் இங்கேயும் ஓட்டமா, ஓய்வு இல்லாமை அப்படிங்கிற மீனிங்கும் இருக்குது. சரிங்களா? அடுத்தது, பாடி பாடி குத்தினாலும் பதறு அரிசி ஆகுமா. பதறு அப்படின்னா என்ன நம்ம சொல்லுவோம்? இந்த நெல்லோட அந்த உமி இருக்குல்ல, அந்த தோல், அதைத்தான் வந்து பதறு அப்படிம்போம். என்னதான் வந்து அவங்க அந்த நெல்லை உள்ளே போட்டு பாடி பாடி குத்திக்கிட்டே இருந்தாலுமே அந்த தோல் வந்து அரிசி ஆகுமா அப்படின்னா ஆகாது. உங்களுக்கு ஒரு சில டேலண்ட் இருக்குது, கேக்கு கேக்கு தெரியும், கேக்கு வைக்க தெரியும், டீ ஃபேக்ட்ரி வைக்க தெரியும், எல்லாமே தெரியும் அப்படின்னா அதுக்கு உண்டான இடத்துல அந்த கடையை வச்சாதான் ரன்னிங் ஆகும், வருமானம் வரும், எல்லாமே. தேவையில்லாத இடத்துல போய், ஆள் நடமாட்டம் இல்லாத இடத்துல போய் உங்களுக்கு உண்டான பிடிச்ச ஒரு தொழிலை வைக்கிறீங்க வச்சுன்னா அது வேஸ்ட்டு தான். அப்போ அந்த அந்த உழைப்பு வந்து வேஸ்ட்டு, அறிவற்ற உழைப்பு வீண் அப்படிங்கிறது தான் இதுக்கு உண்டான அர்த்தம். பாடி பாடி குத்தினாலும் பதறு அரிசி ஆகுமா அப்படின்னா அது ஆகாது. அறிவற்ற உழைப்பு வீண். சரிங்களா? அடுத்தது பாருங்கள், அதிர அடித்தா உதிர விளையும். அதிர அடித்தா உதிர விளையும் அப்படின்னா என்னது? எப் எப்பேற்பட்ட கிரேட் எஃபர்ட் அப்படிங்கிறது பெருமுயற்சி தான், விடாமுயற்சி தான் உங்களுக்கு உண்டான ரிசல்ட்டையும் நல்ல ரிசல்ட்டாக தரும். பெருமுயற்சி நல்ல பயன் தரும் அப்படிங்கிறது தான் இதுக்கு உண்டான அர்த்தம். சரிங்களா? அதிர அடித்தா உதிர விளையும் அப்படிங்கிறதுக்கு உண்டான பொருள். ஓகேங்களா? அடுத்தது, குத்துக்கல்லுக்கு என்ன குளிரா வெயிலா. குத்துக்கல்லுக்கு என்ன குளிரா வெயிலா. அவன் வீட்டில் எல்லோரும் கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க. ஒருத்தன் கம்முனே ஊதாரித்தனமாக உட்காந்துக்கிட்டு சோறு தின்னுட்டு எந்த வேலையும் செய்யாமல் இருப்பான். இந்த நாட்டாம படத்தில் வர பிக்சரை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். யார்ரா அவன் இங்கே எத்தனை பிரச்சனை நடந்துகிட்ருக்குது, மிச்சரை தின்னுட்டு இருக்கிறான் அப்படின்ட்டு கவுண்டமணி சொல்லுவாங்கள்ல, அப்படிங்கிற மாதிரி எதை பற்றியுமே கவலைப்படாத, எதை பற்றியுமே கவலைப்படாத அப்படி இருக்கிறான் பார்த்தீங்களா, அவனுக்கு தான் வந்து குத்துக்கல்லுக்கு என்ன குளிரா வெயிலா அப்படிங்கிற அவனுக்கு உண்டான பழமொழி தான், அதுக்கு உண்டான பொருள் தான் எதை பற்றியும் கவலைப்படாத அப்படிங்கிறது தான். சரிங்களா? அடுத்தது, அகழியில் விழுந்த முதலைக்கு அதுவே சொர்க்கம். சின்னதாக ஒரு விஷயம் செஞ்சாலும் சரிங்க, தான் பொண்டாட்டி வந்து அண்ணாமலை படத்தில் வர மாதிரி சைக்கிளில் உட்காரணும்னு ஆசை அப்படின்னு ஒரு நினச்சிட்டான் அப்படின்னா அதை நிறைவேற்றுறதுனால அவனுடைய மனநிறைவு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் அப்படிங்கிறது தான் இந்த பழமொழிக்கு உண்டான அர்த்தமே. சிறு நன்மையில் மனநிறைவு அடைதல், அகழியில் விழுந்த முதலைக்கு அதுவே சொர்க்கம். இப்போ முதல்ல தெரியாமல் கிணத்துல விழுந்துருச்சு அப்படின்னா அது ஏன்டா கிணத்துல விழுந்தேன்னு நினைக்காது, ஏதோ எனக்கு கிடச்ச லக்கு அப்படின்ட்டு இதுவே எனக்கு சொர்க்கண்டா அப்படின்ட்டு நினைக்கிறது தான் அகழியில் விழுந்த முதலைக்கு அதுவே சொர்க்கம். அப்போ என்ன, சின்னதாக ஒரு நன்மை செஞ்சாலுமே அதில் மனநிறைவு அடையிறோம்ல, அதுவே பெரிய சொர்க்கம் அப்படிங்கிற மீனிங்கு. புரியுதுங்களா? அடுத்தது, கார்த்திகை மாதம் பிறைய கண்ட மாதிரி. எல்லா மாதமும் தேய்பிறை வளர்பிறை வரத்தான் செய்யும். ஆனால் அந்த கார்த்திகை மாதத்தில் மட்டும் ஒரு ஸ்பெஷல் இருக்குது. கார்த்திகை மாதம்னா என்ன சொல்லுவோம் நம்ம, இந்த தீபம் ஏற்றுவோம்ல, எண்ணெய் ஊற்றி தீபம் எண்ணெய் ஏற்றுவோம். அந்த மாதம் வந்து ரொம்ப ப்யூராக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதத்தில் பிறையை கண்டோம்னா ரொம்ப நல்லது, வீட்டுக்கு நல்லது அப்படின்ட்டு ஐதீகமாக நாம் கும்பிட்ற ஒரு பாரம்பரியம் தான். சரிங்களா? இந்த இமேஜை பாருங்கள். முட்டை எத்தனையோ முட்டை வெள்ளை முட்டை வந்தாலுமே அதில் ஒரே ஒரு முட்டை முட்டை தங்க முட்டை. அப்போ ஏதோ ஒரு டைம் மட்டும் தான் இந்த மாதிரி கிடைக்கும், அரிதாக கிடைக்கும் அப்படிங்கிறது தான் சொல்லுவாங்க. தங்க முட்டை கிடைக்குமா அப்படின்னா அதுக்கு எனக்கு ஆன்சர் தெரியாது. சொல்ல வந்த மீனிங் என்ன அப்படின்னா, ஏதோ ஒரு சில பொருளில் ஒரு சில பொருள் அரிதாக கிடைக்கும் அப்படிங்கிறது தான். சரிங்களா? அப்போ கார்த்திகை மாதம் பிறைய கண்ட மாதிரி அப்படின்னா அரிதானது அப்படிங்கிற ஒரு பொருள் தான் அர்த்தம். ஓகேங்களா? அடுத்தது, அதை விட்டாலும் கதி இல்லை, அப்பால போனாலும் விதி இல்லை. என்ன பண்ணாலும் என்னை விட் என்னை விடவே மாட்டேங்கிறாங்கடா, எனக்கு வேறு வழியே இல்லைடா அப்படிங்கிற ஒரு மீனிங்கை தான் இந்த பழமொழி சொல்லுது. அதை விட்டாலும் கதி இல்லை, அப்பால போனாலும் விதி இல்லை. இது யார் யாருக்கு செட் ஆகும்னு எனக்கு தெரில, எல்லாத்துக்குமே செட் ஆகும். என்ன பண்ணாலுமே என்ன விட மாட்டேங்கிறான்டா அப்படின்ட்டு. வேறு வழி இல்லை அப்படிங்கிறது தான் இதுக்குண்டா இந்த பழமொழிக்கு உண்டான அர்த்தமே. ஓகேங்களா?
அடுத்தது, தட்டி போட்ட ரொட்டிக்கு புரட்டி போட ஆள் இல்லை. ஹோட்டலு கடை வச்சுருக்கிறான், ரொட்டி தட்டி தட்டி போடுறான், ஆனால் அது திங்கிறதுக்கு ஆள் இல்லை, அதை புரட்டி போடவும் ஆள் இல்லை. அப்படின்னா என்ன? உதவி செய்கிறதுக்கு ஆள் இல்லை. எல்லாமே எனக்கு இருக்குது, டேலண்ட் இருக்குது, ஆனால் எனக்கு ஹெல்ப்புக்குன்னு ஒருத்தர் இல்லை அப்படிங்கிறதான் இதுக்கு உண்டான மீனிங்கு. சரிங்களா? தட்டி போட்ட ரொட்டிக்கு புரட்டி போட ஆள் இல்லை அப்படின்னா எனக்கு உதவி செய்ய யாரும் இல்லை அப்படிங்கிற ஒரு மீனிங்கும். இதுக்கு இன்னொன்று இருக்குது, எவ்வளவு நேரம் கிடைச்சாலும் பத்தலை, நேரமின்றி உழைப்பது அப்படிங்கிற ஒரு இமேஜை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். நேரமின்றி உழைப்பது அப்படிங்கிறது தான் இந்த பழமொழிக்கு உண்டான இன்னொரு அர்த்தமும். சரிங்களா? தட்டி போட்ட ரொட்டிக்கு புரட்டி போட ஆள் இல்லை, நேரமின்றி உழைப்பது. அடுத்தது, அல்லறவன் பக்கத்தில் இருந்தாலும் கில்லறவன் பக்கத்தில் இருக்கவே கூடாது அப்படிம்பாங்க. அதாவது சந்தோஷத்தை கூட கொடுக்கலனாலும் பரவாயில்ல, சின்ன சின்ன துன்பத்தை கொடுத்து தொலையாதரா அப்படிங்கிறது தான். இந்த இமேஜை பார்த்தா உங்களுக்கு தெரியும், சின்ன சின்ன துன்பம் வர்றது தான் இதுக்கு உண்டான மீனிங். சிறு சிறு துன்பம் செய்பவனை தான் வந்து அல்லறவன் பக்கத்தில் இருந்தாலும் கில்லறவன் பக்கத்தில் இருக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு பழமொழிக்கு உண்டான அர்த்தமே. சரிங்களா? சரிங்க. அடுத்தது, அமாவாசை இருட்டில் பெருச்சாளிக்கு போன இடம்லாம் வழிதான் அப்படின்னா என்னது? அமாவாசை இருட்டில் பெருச்சாளிக்கு போன இடமெல்லாம் வழிதான். இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, இப்போ இருட்டில் பெருச்சாளி எங்கே போனாலுமே அதுக்கு வழி தான். ஆனால் இருட்டில் போச்சுன்னா அதுக்கு இன்னமும் சிறப்பான வழி தான். இதுக்கு உண்டான அர்த்தத்தை பாருங்கள், இந்த இமேஜை பார்த்தாவே தெரியும்.
என்ன தெரியுது? இமேஜ் பார்த்தா ஒன்றும் தெரியலையே.
ஒன்றும் தெரியலையா?
அதாவது ஏதோ ஒரு இமேஜ் எடுத்து வச்சுக்கிறது, அந்த இருட்டில் போட பெருச்சாளி மாதிரி நீ அதை வச்சுக்கிட்டு.
ஆமாம், பெருச்சாலியோட இமேஜ் கிடைக்கல, அதனால தான் வந்து அமாவாசையோட இது இந்த அமாவாசை இல்லை, இவரோட இமேஜ் எடுத்தேன்.
ஆ, ம் யார் அவரு?
இவர் ஏதோ கூகுளில் ஒரு பிக்சராக கிடைச்சாரு, அவரை எடுத்துகிட்டு வந்துட்டேன்.
ம்
இவர் என்ன நினைக்கிறாரு, மூச்சு விட்றாரு அப்படின்னு நினைக்க வேணாம்.
ம்
மனம் போன போக்கில் வாழ்தல் அப்படிங்கிறது தான். யார் என்ன சொன்னால் என்ன, என் மனசுக்கு உண்டான மாதிரி நான் வாழ்கிறேன் அப்படிங்கிறதுக்கு தான் இதுக்கு உண்டான அர்த்தமே.
ம்
சரிங்களா? அம்மா அமாவாசை இருட்டில் பெருச்சாளிக்கு போன இடம்லாம் வழி தான் அப்படிங்கிறதான்.
நீ நீ வைக்கிற பிக்சர்லாம் நம்ம எடுத்துக்கணும். எதுக்கு இந்த பிக்சர் வச்சிருக்குன்னு இப்போ வரைக்கும் எனக்கு புரியல.
எனக்கே புரியல, உங்களுக்கு புரிஞ்சு புரிஞ்சால் சரிங்க.
எதுக்கு அது?
சரிங்க, இந்த வீடியோ பதிவில் பார்த்தீங்கன்னா செவன்த்து புக்கில் இருக்கிற சொலவடைகள் அப்படிங்கிற பாடப்பகுதியிலிருந்து ஒரு இருபத்தஞ்சி பழமொழிக்கு உண்டான பழமொழியும் அதுக்கு உண்டான பொருளையும் நம்ம பார்த்துட்டோம். சரிங்களா? ஜஸ்ட்டு இமேஜை பாருங்கள், உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக சிலபஸில் வர்ற ஒரு பகுதி தான் பழமொழிகள் பொருள் அறிதல் அப்படிங்கிற ஒரு பகுதி தான். சரிங்களா? சரிங்க, இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நம்பிக்கையோட இந்த வீடியோ பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோ பதிவில் உங்களை நான் மீட் பண்ணுறேன். சரிங்களா? இத்துடன் கிருஷோபா அகாடமிலேருந்து நான் உங்கள் ராஜு.
மீட் பண்றான்.